கத்தாழை. இந்த சோத்து கத்தாழையில் இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய அந்த தோலை அப்படியே ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கக்கூடிய இந்த ஜெல்லை மட்டும் ஏழு முறை கழுவுங்க. ஏழு முறை கழுவுனாதான் இது பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டி மாதிரி சொர சொரன்னு வரும். அந்த அளவுக்கு வர வரைக்கும் இது நல்லா கழுவி எடுத்துக்கணும். அதாவது இந்த சோத்து கத்தாழை அதிகமான மருத்துவ குணங்கள் அடங்கியுள்ளதுங்க. இதனுடைய மருத்துவ குணங்கள் என்பது சொல்லி மாளாது. இதுக்கு இன்னொரு பெயரும் இருக்குது. அதாவது செங்குமரி அப்படின்னு சொல்லி இன்னொரு பெயரும் இருக்குது. அதன அது எதனால் அந்த பெயர்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தாம்பத்தியத்தில் எவ்வளவு உணர்வுகள் கொண்ட பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களையுமே அடக்கக்கூடிய அளவுக்கு ஆண்களுக்கு நீண்ட தாம்பத்தியமும் அதே மாதிரி நல்ல துடிப்பான தாம்பத்தியத்தையும் தரும். அதனால தான் செங்குமரி அப்படின்னு இதுக்கு இன்னொரு பெயரும் உண்டு. அதே மாதிரி இந்த கத்தாழையை நம்ம டெய்லியும் சாப்பிட்றதுனால நம்ம உடல்ல இருக்கக்கூடிய நஞ்சுக்கள் அத்தனையுமே வெளியேறிடுங்க. இப்போ பாருங்க, இதை கட் பண்ணி இந்த சோறு மட்டும் நம்ம தனியாக எடுத்துருக்கிறோம். இப்படி எடுத்துக்காங்க. அதை கொஞ்சம் சீவி எடுத்துட்டு ஓகே, இப்படி சுத்தமாக கட் பண்ணி இந்த சோறு மட்டும் எடுத்துக்காங்க. எடுத்ததுக்கு அப்புறம் பார்த்துக்கங்க, நம்ம ஒரு ஏழு கப்பில் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். ஏன்னா நம்ம லைவாக எல்லாமே காட்டணும் அப்படிங்கிறதுனால தான் ஏழு கப்பில் தண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். ஒவ்வொரு கப்புலையே இதெல்லாம் கழுவி நம்ம எடுத்து வந்துடலாம். ஏழு கப்புலையும் நல்லா கழுவி எடுக்கணும். கடைசியாக கழுவு, இந்த ஏழாவது முறை கழுவும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே ஐஸ் கட்டி நம்ம தொட்டால் எப்படி சொர சொரன்னு இருக்குதோ அந்த மாதிரி இருக்கும். நம்ம வீடியோவை நூறு பேர் பார்க்குறீங்க, ஒருத்தர் கூட லைக் பண்ணல. கொஞ்சம் தயவு செய்து லைக் பண்ணிட்டு மட்டும் பாருங்கள். அது ஒன்று தான் ரிக்வெஸ்ட்டாக கேட்குறேன். சரி, ஓகே நண்பர்களே, இந்த மாதிரி ஏழு முறை நீங்கள் இது இதை கழுவுனா தான் அதில் இருக்கக்கூடிய அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த நஞ்சுத்தன்மை எல்லாமே போகும். ஏன்னா இது அறுத்த உடனே பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் ஜெல் மாதிரி வரும். அது பார்த்தீங்கன்னா ஒரு விதமான அரிப்பையும் ஒவ்வாமையும் ஏற்படுத்தும். அதனால் நாம் இப்படி ஏழு முறை சுத்தமாக நம்ம கழுவி இப்படி எடுத்துக்கிட்டோம்னா இது நல்லா சு அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம். நீங்கள் அப்படியே கடித்து சாப்பிட்லாங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்டும் கிடையாது. அதே மாதிரி இது நம்ம உடலுக்கு குளிர்ச்சித்தன்மையை ரொம்ப ரொம்ப அதிகமாகவே கொண்டது. ஏன்னா கற்றாழை சாப்பிட்றதுனால குளிர்ச்சித்தன்மை நம்ம உடல் ஆயிடுச்சுன்னா உடல் வெப்பத்தினால் வரக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளையும் முழுமையாக சரியாக்கும். இதை எடுத்து கொட்டிடு.
முழுமையாக சரியாக்குங்க. அது ஏன்னா தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதே மாதிரி முடி கொட்டக்கூடிய பிரச்சனை, முகப்பரு, முகத்தை முகக்கருமை, இந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் அதாவது உடல் சூடு தான் முக்கிய காரணம். அதனால் இந்த உடல் சூட்டை முழுமையாக சரி செய்யக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குது. அதே மாதிரி அந்த பிரச்சனைகள் எல்லாமும் சரியாகும். மூட்டுகளில் ஏற்படக்கூடிய தேய்மானங்களை தேய்மானங்களை கூட இது சரி செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லி நிறைய ஆய்வுகளில் நிரூபிக்கப்பட்டிருக்காங்க. ஓகே, இது நல்லா பாருங்க, கழுவி எடுத்திருக்கிறோம். கையில் தொட்டாவே சொர சொரன்னு வரும். கையில் தொட்டாவே சொர சொரன்னு இருக்குது பாருங்க, ஐஸ் கட்டி தொடுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி மிக்சி கப்பு இந்த அளவுக்கு நீங்கள் எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் இன்னும் அதிகமாக சேர்க்க சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் இருந்தாலும் நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்காங்க. இதை அப்படியே மிக்சி கப்பில் எடுத்து போட்டுக்கலாம். மிக்சி கப்பில் போட்டு அதுக்கப்புறம் இதோட பனங்கற்கண்டு நீங்கள் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. நீங்கள் அதிகமாக நீங்கள் கற்றாழை எடுத்து நல்லா ஜூஸ் ஒரு டம்ளர் வர வரைக்கும் வச்சு, அதே மாதிரி பனங்கற்கண்டும் நிறைய சேர்த்து நீங்கள் அப்படியே ஜூஸாக வெறும் வயிற்றுல குடிக்கிறது தான். தண்ணி ஒரு அரை டம்ளர் ஊற்றணும். அரை டம்ளர் தண்ணி ஊற்றுக்க போதும். ம் அரை டம்ளர் கொஞ்சமாக ஊற்றி முதல்ல நல்லா அரைச்சிக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஊற்றி தண்ணி ஊற்று, கால் டம்ளர் பக்கமாக ஊற்று. ஓகே, இதை நல்லா இப்போ அரைச்சி எடுத்து வந்துடலாம். ம் நிறைய நல்லா ஜூஸாக அரைச்சிக்கோங்க.
இப்போ பாருங்கள், நல்லா ஜூஸாக நம்ம அரைச்சி எடுத்துருக்குறோம். எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு. இதை அப்படியே டம்ளரில் ஊற்றி நீங்கள் டெய்லியும் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்ருங்க. இப்படி வெறும் வயிற்றுல டெய்லி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கவே இருக்காது. அதே மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனை என்பது ஆயுசுக்கும் இருக்கவே இருக்காதுங்க. அந்தளவுக்கு மலச்சிக்கல் பிரச்சனையையும் முழுமையாக சரியாக்கும். இப்போ இதை டம்ளரில் ஊற்றிக்கலாம். ஒரு கால் டம்ளர் விகிதம் வந்திருக்கு. நீங்கள் அதிகமாக எடுத்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி நீங்கள் டெய்லியும் குடிங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்து காட்டு. இது நம்ம வயிற்றுப்போக்கு பிரச்சனையும் முழுமையாக சரி செய்யக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குதுங்க. அதே மாதிரி இதை அப்படியே நீங்கள் தீ காயங்கள் மேலே தடவுனீங்கன்னா தீ காயங்கள் ரொம்ப சீக்கிரமாகவே சரியாகும். வெறும் சோத்து கத்தாழையை மட்டும் வெறும் வயிற்றுல சாப்பிட்டீங்கன்னா கூட அல்சர் பிரச்சனை என்பது எப்பவுமே இருக்கவே இருக்காது. எப்பேற்பட்ட தீராத வயிற்றுப்புண் இருந்தாலும் சரி, அந்த வயிற்று புண்களையும் முழுமையாக சரி செய்யக்கூடியது. அதே மாதிரி இது முக அழகுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்ட்டான ஒரு பொருள், மருத்துவ பொருள்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கற்றாழையினுடைய ஜெல்லை நல்லா கூழ் மாதிரி அரைச்சி முகத்துக்கு அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா முகக்கருமை, முகப்பரு, முகப்பருனால் வந்தக்கூடிய அதனுடைய வடு, இது எல்லாமே முழுமையாக சரியாயிடும். தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் இது ஒரு அருமருந்து தான். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. ஆஸ்துமா நோயாளிகள்லாம் டெய்லியும் இதை சாப்பிட்டு வந்தாங்கன்னா ஆஸ்துமா பிரச்சனை இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக சொல்கிறேங்க, ஆஸ்துமா நோய் என்பது வரவே வராது. அதே மாதிரி சர்க்கரை வியாதியை முழுமையாக கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குது. ஆண்களுக்கு நல்ல ஒரு இன்பத்தை தரக்கூடியதுங்க. சத்தியமாலும் சொல்கிறேன், ஆண்களினுடைய வீரியத்தை அதிகப்படுத்த இந்த சோத்து கத்தாழை ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. இதோட நீங்கள் கருப்பட்டி சேர்க்கலாமான்னா கருப்பட்டி சேர்க்கலாம், பனங்கற்கண்டு, இது ரெண்டை தவிர வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம். இது ரெண்டு தான் அதிகமான மருத்துவ குணங்கள் கொண்டது. அதனால் கண்டிப்பாக சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. ஏன்னா சோத்து கத்தாழை பற்றி பேசிக்காக ஒரு சில மருத்துவ குணங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, வாய்ப்பு இருக்குது. அதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாத ஒரு மருத்துவம். கண்டிப்பாக சாப்பிடுங்க. நம்ம சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அதேமாதிரி சூப்பர் ப்ரோ தேங்க்ஸ்ன்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணிருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. இந்த மாதிரி நம்மளுடைய சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல ஒரு லைவில் நல்ல ஒரு மருத்துவ குணத்தோடு உங்களை பார்க்குறேன். அதிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.